எல்லாருக்கும் வணக்கம். என்னடா அது புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? புதுசு தாங்க. இந்த கதை எழுதுனது நான் தான். இனிமே உங்கள் கூட சேர்ந்து நானும் இந்த கதையை பார்க்க போகிறேன். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான கதைங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் உன்னால் என்ன முடியும், இவளால் என்ன முடியும், அந்த மாதிரி குத்தி காட்டுறதுக்கே நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு தனி சந்தோஷம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் பதில் சொல்லாமல் செயல்களால் பதில் சொல்லணுங்க. அதுதான் இந்த கதையோட கான்செப்ட். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
நடக்கவே வக்கில்ல, இவளெல்லாம் ஊருக்கு என்னத்த சாதிக்கப் போறா? காற்றை கிழித்துக் கொண்டு வந்த அந்த ஏளன வார்த்தைகள் முத்துலட்சுமியின் இதயத்தை தைத்தன. ஆனால் விதி விசித்திரமானது. யாரை நடக்க வக்கில்லை என்று அந்த ஊர் எள்ளி நகையாடியதோ அவளின் தளர்ந்த கால்கள்தான் ஒரு பெரும் பிரளயத்தையே தடுத்து நிறுத்தப் போகின்றன என்பதை அந்த தென்னங்குடி கிராமம் அப்போது அறிந்திருக்கவில்லை. சோழ வளநாட்டின் செழிப்பானதொரு கிராமம் தென்னங்குடி. அந்த ஊரின் மக்கள் உழைப்பையே தெய்வமாகக் கொண்டவர்கள். ஆனால் மனித இயல்புக்கே உரிய குணமான புறம் பேசுதலும் பிறர் குறையை பெரிதுபடுத்திப் பேசுதலும் அந்த ஊரிலும் இல்லாமல் இல்லை. அந்த ஊரில் வசித்து வந்த விவசாயி மாணிக்கத்தின் ஒரே மகள் முத்துலட்சுமி. பெயருக்கேற்றாற்போல பூவை விட மென்மையான குணம் கொண்டவள். அறிவுக் கூர்மையும் பொறுமையும் அவளுக்கு இயற்கை அன்னை அளித்த வரங்கள். ஆனால் விதி அவளுக்கு சிறு வயதிலேயே ஒரு சோதனையை வைத்திருந்தது. ஐந்தாவது வயதில் ஏற்பட்ட ஒரு காய்ச்சலால் அவளது வலது காலின் நரம்புகள் சற்றே தளர்ந்து போயின. அதனால் மற்றவர்களைப் போல அவளால் வேகமாக நடக்க இயலாது. சற்றே தாங்கித் தாங்கித்தான் நடப்பாள். அவள் நடக்கும்போது ஏற்படும் அந்தச் சிறு தடுமாற்றம் ஊர் மக்களின் கண்களுக்கு பெரும் குறையாகத் தெரிந்தது. ஆனால் முத்துலட்சுமி அதைப் பற்றி கவலைப்பட்டதில்லை. அவள் உலகம் அவளது வீடும் வீட்டைச் சுற்றியுள்ள தோட்டமும் அவள் வளர்க்கும் செடிகளுமே. அவள் கைகள் பட்டால் காய்ந்த குச்சியும் துளிர்க்கும் என்று அவளது தந்தை பெருமையாகச் சொல்வார். ஆனால் ஊர் உலகம் வேறு விதமாக பேசியது. ஊரின் பொது கிணற்றடிதான் வம்பு பேசும் இடமாக இருந்தது. அங்கே கூடும் பெண்கள் தண்ணீர் இறைப்பதை விட ஊர் கதைகளை இறைப்பதிலேயே அதிக ஆர்வம் காட்டினர். அதில் சிவகாமி என்ற நடுத்தர வயது பெண் ஊர் விஷயங்களை அலசி ஆராய்வதில் வல்லவர். ஒரு நாள் மாலை வேளை முத்துலட்சுமி மெதுவாக நடந்து தன் குடத்தை இடுப்பில் வைத்துக்கொண்டு கிணற்றடிக்கு வந்தாள். அவளைக் கண்டதும் சிவகாமியின் கண்கள் மின்னின. ஆமாம், இங்கே பாருங்களேன், அரசி போலல நடந்து வரா நம்ம முத்துலட்சுமி. பாவம், இவள கட்டிக்கிறதுக்கு எந்த முட்டாள் வரப்போறானோ. இவள வச்சுக்கிட்டு இவ அப்பன் படப்போற பாடு இருக்கே, நினைச்சாலே எனக்கு வயிறு எரியுது.
என்று சற்றே குரலைத் தாழ்த்தி, ஆனால் முத்துலட்சுமிக்கு கேட்கும் வகையில் கூறினாள். இந்த வார்த்தைகள் முத்துலட்சுமியின் காதுகளில் ஈயத்தை காய்ச்சியதைப் போல இறங்கின. ஆனால் அவள் முகத்தில் எந்தச் சலனமும் ஏற்படவில்லை. கோபத்தில் முகம் சிவக்கவோ வருத்தத்தில் கண்கள் கலங்கவோ இல்லை. அவள் மெதுவாக கிணற்றை அடைந்தாள். சிவகாமி வேண்டுமென்றே, என்னம்மா முத்துலட்சுமி, இவ்வளவு மெதுவா வந்தா கிணத்துல தண்ணி வத்திப் போயிடாது என்று கேட்டு சிரித்தாள். முத்துலட்சுமி நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு அமைதியான புன்னகை இருந்தது. பரவாயில்ல அத்த, கிணற்று நீர் வற்றினாலும் ஊர் மக்களின் அன்பும் அக்கறையும் வற்றாதல்லவா, அது போதும் எனக்கு என்று மென்மையாகக் கூறினாள். அந்த வார்த்தைகளிலிருந்த அடக்கம் சிவகாமியை சற்று திகைக்க வைத்தது. அது கிண்டலா அல்லது மரியாதையா என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முத்துலட்சுமி அமைதியாக நீர் இறைத்துக் கொண்டு யாரையும் முறைக்காமல் தலை குனிந்து வீடு திரும்பினாள். அவளது அந்த மௌனம் அங்கே பேசிய வார்த்தைகளை விட கூர்மையாக இருந்தது. நாட்கள் உருண்டோடின. ஆடி மாதம் பிறந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெய்த கனமழையால் காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. தென்னங்குடி கிராமத்து மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். ஏரி குளங்கள் நிரம்பின. விவசாயப் பணிகள் மும்முரமாகத் தொடங்கின. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. தொடர்ந்து ஒரு வாரம் இடைவிடாமல் மழை பெய்தது. வானம் இருண்டு சூரியனே வராதது போல இருந்தது. ஊரின் எல்லையிலிருந்த பெரிய ஏரி, தாமரை குளம் என்று அழைக்கப்படும் அந்த நீர்நிலை கடல் போல விரிந்து கிடந்தது. அந்த ஏரிதான் ஊரின் உயிர் நாடி. அதே சமயம் அது உறைந்தால் ஊருக்கே யமன். ஏரியின் கரைகள் வலுவாக இருப்பதாகவே ஊர் பெரியவர்கள் நம்பினர். ஊர் நாட்டாமை பெரியசாமி தினமும் ஏரிக்கரைக்குச் சென்று பார்வையிட்டார். கரை கல்லு மாதிரி இருக்கு, ஒரு பயமும் இல்ல என்று அவர் ஊர் மக்களிடம் உறுதியளித்தார். ஆனால் முத்துலட்சுமிக்கு ஏதோ உள்ளுணர்வு உறுத்திக் கொண்டே இருந்தது. அவள் வீட்டுத் திண்ணையில் அமர்ந்து மழையின் சத்தத்தையும் காற்றின் திசையையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். சிறுவயது முதல் அவளது தாத்தா அவளுக்கு இயற்கையின் மொழியை கற்றுக் கொடுத்திருந்தார். முத்துலட்சுமி, நிலம் பேசுவதை காது கொடுத்து கேள். தண்ணீரோடும் சத்தம் மாறும், காற்றடிக்கும் திசை மாறும், எறும்புகளின் ஊர்வலம் மாறும். அவை நமக்கு ஏதோ சொல்லும் என்று அவர் கூறியது அவள் நினைவில் நிழலாடியது. மழை சற்றே விட்டிருந்த ஒரு மாலை பொழுதில் முத்துலட்சுமி தன் தளர்ந்த நடையுடன் ஏரிக்கரை ஓரமாகச் சென்றாள். ஈரம் சொட்டும் மணன் வாசனை எங்கும் பரவியிருந்தது. ஊர் ஆண்கள் அனைவரும் ஏரியின் மதகு பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். முத்துலட்சுமி அவர்கள் கண்ணில் படாமல் ஏரியின் வடக்கு பகுதிக்குச் சென்றாள். அது புதர்கள் மண்டிய, யாரும் அதிகம் செல்லாத பகுதி. அங்கே அவள் கண்ட காட்சி அவளை திடுக்கிடச் செய்தது. கரையின் அடிப்பகுதியில் ஒரு சிறிய நண்டு வலை போன்ற துவாரம் இருந்தது. ஆனால் அதிலிருந்து வெளியேறும் நீர் தெளிவாக இல்லை. செம்மண் கலந்து கலங்கலாக வெளியேறிக் கொண்டிருந்தது. சாதாரண நீர் கசிவு என்றால் தண்ணீர் தெளிவாக இருக்கும். ஆனால் மண் கலந்து வருகிறது என்றால் கரையின் உள்ளே மண் அரித்துக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
உள்ளே கரை கரைகிறது என்பதை அவள் உணர்ந்தாள். சற்று உற்று பார்த்தாள். அந்த துவாரத்திற்கு மேலே இருந்த கரையின் ஒரு சிறு பகுதி பார்ப்பதற்கு சாதாரணமாகத் தெரிந்தாலும் சற்றே உப்பி இருப்பது போல தோன்றியது. தண்ணீர் உள்ளுக்குள் குடைந்து கொண்டிருக்கிறது என்பதன் அறிகுறி அது. முத்துலட்சுமிக்கு நெஞ்சு படபடத்தது. இன்னும் சில மணி நேரங்களில் அல்லது ஓரிரு நாழிகையில் அந்தச் சிறிய துவாரம் பெரிதாகி கரையே உடைந்துவிடும் அபாயம் இருந்தது. ஊர் உறங்கிக் கொண்டிருக்கும் இரவில் இது நடந்தால் தென்னங்குடி என்ற கிராமமே வரைபடத்தில் இல்லாமல் போய்விடும். முத்துலட்சுமி வேகமாக நடக்க முயன் முயன்றாள். ஆனால் அவளது கால் அவளுக்கு ஒத்துழைக்கவில்லை. வலி உயிர் போனது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் மூச்சிரைக்க ஊர் பெரியவர்கள் கூடியிருந்த மதகு பகுதிக்கு வந்தாள். அங்கே நாட்டாமை பெரியசாமியும் சிவகாமியின் கணவர் முருகேசனும் இன்னும் சில இளைஞர்களும் பேசிக் கொண்டிருந்தனர். ஐயா, பெரிய ஐயா என்று மூச்சிரைக்க அழைத்தாள் முத்துலட்சுமி. அனைவரும் திரும்பினர். முருகேசன் அவளைப் பார்த்து முகத்தைச் சுளித்தார். என்னம்மா இது? இந்த மழை நேரத்துல ஆம்பளைங்க நிக்கிற இடத்துல உனக்கென்ன வேலை? வீட்டுக்குள்ள கிடக்க வேண்டியதானே என்றார் அதிகாரமாக. இல்லை ஐயா, முக்கியமான விஷயம். வடக்கு பக்கம் அந்த அரச மரத்துக்கு கீழே என்று அவள் சொல்லத் தொடங்கும் போதே நாட்டாமை இடைமறித்தார். அங்க என்னம்மா, நாங்க தான் எல்லாம் சுத்தி பாத்துட்டோம்ல, கரை இரும்பு மாதிரி இருக்கு. நீ போய் உன் வேலையப் பாரு, சும்மா எதையாவது பாத்துட்டு பயந்துக்காதே என்றார். ஐயா, தயவு செய்து கேளுங்கள். அங்கே நீர் கசிவு இருக்கிறது. தண்ணீர் செம்மண்ணாக வருகிறது. உள்ளே கரை அரிக்கிறது. உடனே அதை அடைக்கவில்லை என்றால் ஆபத்து என்று கெஞ்சும் குரலில் கூறினாள். இதைக் கேட்டதும் அங்கிருந்த இளைஞன் ஒருவன் சிரித்தான். இவ பெரிய இன்ஜினியர் இவ. நாங்க பத்து பேர் காலையிலிருந்து சுத்தி வரோம். எங்க கண்ணுக்கு தெரியாதது நொண்டிக்கால் வச்சுக்கிட்டு மெதுவா வர்ற இவ கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சா? போமா, போய் அடுப்பங்கடைய பாரு. இதெல்லாம் ஆம்பளைங்க சமாச்சாரம். சிவகாமி அந்த நேரம் பார்த்து அங்கே வந்தாள். தன் கணவருக்கு சாப்பாடு கொண்டு வந்திருந்தாள். முத்துலட்சுமியை பார்த்ததும், ஏண்டி ஊரே பயத்துல கிடக்கு, நீ என்ன இங்க வந்து கதை அறந்துகிட்டு இருக்க? உனக்குத்தான் கால் விளங்காதுன்னா அறிவும் விளங்காதா? எங்களை நிம்மதியா இருக்க விடு என்று சத்தமிட்டாள். முத்துலட்சுமி கண்களில் நீர் திரண்டது. அவமானத்தால் அல்ல, ஆதங்கத்தால். ஆபத்து தலைக்கு மேல் தொங்குகிறது. ஆனால் இவர்கள் அகங்காரத்தில் மிதக்கிறார்களே என்ற வருத்தம். அவள் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. வாதிடுவதால் பயனில்லை என்று அவளுக்கு புரிந்தது. சரிங்கய்யா, நான் பார்த்ததைச் சொன்னேன், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அமைதியாகச் சொல்லிவிட்டு திரும்பினாள். இவ வேற அபசகுணமா, போற போக்க பார்த்தா சரியில்ல என்று முணுமுணுத்தது அவள் காதில் விழுந்தது. அவள் நிற்கவில்லை. வீட்டிற்கு வந்த முத்துலட்சுமிக்கு உட்கார முடியவில்லை. வெளியே மழை மீண்டும் வலுக்கத் தொடங்கியது. இடி முழக்கம் வானை பிளந்தது. ஒவ்வொரு இடியும் அவள் நெஞ்சில் இறங்கியது. பேசிப் பயனில்லை, செயலில் இறங்க வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள்.
தன் வயதான தந்தையிடம் கூட அவள் முழுமையாகச் சொல்லவில்லை. அவர் பயந்து விடுவார். அவள் நேராக கொல்லைப்புறம் சென்றாள். அங்கே வைக்கோல் போர்கள் மூடி வைக்கப்பட்டிருந்தன. பழைய சாக்கு மூட்டைகள் சில கிடந்தன. அவள் மழையில் நனைந்தபடியே மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்குச் சென்றாள். ஈரம் கலந்த கெட்டி மண்ணை அந்தச் சாக்கு மூட்டைகளில் நிரப்பத் தொடங்கினாள். ஒரு பெண்ணாக, அதிலும் உடல் குறைபாடு உள்ளவளாக அந்த வேலை மிகக் கடினமாக இருந்தது. ஒவ்வொரு முறை மண்ணை வெட்டிப் போடும்போதும் கால் வலித்தது. ஆனால் ஊர் அழியப் போகிறது என்ற எண்ணம் அவளுக்கு அசுர பலத்தை கொடுத்தது. ஐந்து ஆறு மூட்டைகளை நிரப்பினாள். அவற்றை எப்படி ஏரிக்கரைக்கு கொண்டு செல்வது? அதுதான் பெரிய சவால். வீட்டிலிருந்த சிறிய கைவண்டி ஒன்று இருந்தது. அதில் சிரமப்பட்டு அந்த மூட்டைகளை ஏற்றினாள். இருள் கவ்வத் தொடங்கியது. ஊர் மக்கள் வீடுகளுக்குள் முடங்கினர். மழைச்சத்தம் தவிர வேறெதுவும் கேட்கவில்லை. முத்துலட்சுமி ஒரு கையில் விளக்கு ஒன்றையும் மறு கையில் வண்டியையும் பிடித்துக்கொண்டு ஊர் கண்ணில் படாமல் புதர்கள் நிறைந்த ஒற்றையடிப்பாதை வழியாக ஏரிக்கரைக்கு புறப்பட்டாள். சேறும் சகதியுமான பாதை. வண்டிச் சக்கரம் அடிக்கடி சிக்கிக் கொண்டது. ஒவ்வொரு அடியும் நரக வேதனை. அவளது நொண்டிச் சாயல் சேற்றில் ஆழமாக பதிந்தது. பலமுறை வழுக்கி விழுந்தாள். கைகளில் சிராய்ப்புகள், காலில் ரத்தம் கசிந்தது. ஆனாலும் அவள் நிற்கவில்லை. இறைவா, எனக்கு வலுவை கொடு, இந்த ஊரைக் காக்க எனக்கு தெம்பு கொடு என்று வேண்டிக் கொண்டே வண்டியை தள்ளினாள். நீண்ட நேர போராட்டத்திற்குப் பிறகு அவள் அந்த ஆபத்தான இடத்தை அடைந்தாள். அவள் கணித்தது போலவே அந்தச் சிறிய துவாரம் இப்போது பெரிதாகி இருந்தது. தண்ணீர் பீச்சி அடித்துக் கொண்டிருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் மேல் மண் சரிந்துவிடும் நிலை. முத்துலட்சுமி தாமதிக்கவில்லை. வண்டியிலிருந்த மணல் மூட்டைகளை ஒவ்வொன்றாக இழுத்து அந்த பள்ளத்தில் சரித்தாள். நீரின் வேகம் அவளைத் தள்ளியது. அவள் தன் உடல் முழுவதையும் கொடுத்து அந்த மூட்டைகளை அடுக்கினாள். போதவில்லை. நீர் கசிவு நிற்கவில்லை. அருகிலிருந்த பெரிய பாறாங்கற்களை திரட்டி மூட்டைகளின் மேல் வைத்தாள். முட்புதர்களை வெட்டி மண்ணோடு சேர்த்து பிணைத்து அடைத்தாள். அவரது புடவை கிழிந்தது. உடல் முழுவதும் சேறு. ஆனால் அவள் மனம் அந்த நீரோட்டத்தை நிறுத்துவதிலேயே குறியாக இருந்தது. சுமார் இரண்டு மணி நேரப் போராட்டம். நள்ளிரவு தாண்டிவிட்டது. கடைசியாக அவள் கொண்டு வந்த கடைசி மூட்டையையும் அருகில் கிடைத்த களிமண்ணையும் வைத்து இறுத அடைத்தாள். தண்ணீர் கசிவது நின்றது. வெறும் ஈரம் மட்டுமே தெரிந்தது. ஆபத்து தற்காலிகமாக நீங்கியது. ஆனால் விடியும் வரை அது தாங்குமா என்று தெரியாது. யாராவது வந்து நிரந்தரமாக சரி செய்ய வேண்டும். முத்துலட்சுமிக்கு மயக்கம் வரும் போல இருந்தது. ஆனால் அவள் அங்கிருந்து நகரவில்லை. அந்த இடத்திலேயே அடைத்த பள்ளத்தின் மேல் அமர்ந்து விடியலுக்காக காத்திருந்தாள். மீண்டும் கசிவு ஏற்பட்டால் தன் உடலை வைத்தாவது அடைக்கத் தயாராக இருந்தாள். மறுநாள் காலை மழை விட்டிருந்தது. நாட்டாமை பெரியசாமியும் ஊர் மக்களும் வழக்கம் போல ஏரிக்கரையை பார்வையிட வந்தனர். மதவு பகுதியில் எல்லாம் சரியாக இருந்தது.
அப்பாடா, கடவுள் காப்பாத்திட்டார், எந்த பிரச்சனையும் இல்லை என்று முருகேசன் கூறினார். அப்போது அவ்வழியாகச் சென்ற ஒரு சிறுவன், ஐயா, அங்கே பாருங்க, யாரோ ஒருத்தர் வடக்கு பக்கமா உட்கார்ந்திருக்காங்க என்று கத்தினான். அனைவரும் வடக்கு பக்கம் விரைந்தனர். அங்கே கண்ட காட்சி அவர்களை உறைய வைத்தது. சேரும் சகதியுமாக கிழிந்த ஆடைகளுடன் தலைமுடி கலைந்து ஏரிக்கரையின் ஒரு பகுதியில் அமர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் முத்துலட்சுமி. அவளுக்கு அருகில் ஒரு கைவண்டி கவிழ்ந்து கிடந்தது. காலிச் சாக்குகள் சிதறிக் கிடந்தன. நாட்டாமை அருகில் சென்று பார்த்தார். அங்கே புதிதாக அடுக்கப்பட்ட மண் மூட்டைகளையும் பாறாங்கற்களையும் கண்டார். அந்த இடத்திற்கு நேர் கீழே கரையின் அடிப்பகுதியில் பெரியதொரு பள்ளம் அடைக்கப்பட்டிருப்பதற்கான தடயங்கள் தெரிந்தன. அவருக்கு புரிந்துவிட்டது. ஐயோ என்று அலறினார் நாட்டாமை. எல்லாரும் இங்கே வந்து பாருங்க. நேத்து இந்த பெண் சொன்னாலே நாம் அலட்சியப்படுத்தினோமே, அந்த இடம்தான் இது. பாருங்க, எவ்வளவு பெரிய பள்ளம் இருந்திருக்குன்னு. இதை மட்டும் நேத்து ராத்திரி அடைக்கலைனா இந்நேரம் நம்ம ஊரே தண்ணிக்குள்ள போயிருக்கும். அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். சிவகாமி வாயடைத்து நின்றாள். முருகேசன் தலை குனிந்தார். சத்தம் கேட்டு முத்துலட்சுமி கண் விழித்தாள். வலியில் முகம் சுருங்கியது. அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. நாட்டாமை ஓடிச் சென்று அவள் கைகளைப் பற்றிக் கொண்டார். அம்மா முத்துலட்சுமி, எங்கள மன்னிச்சுருமா. உன் உருவத்தைப் பார்த்து எள்ளி நகையாடினோம். உன் சொல்ல கேட்காம உதாசீனப்படுத்தினோம். ஆனா நீ நீ மட்டும் இல்லைன்னா. அவர் குரல் தழுதழுத்தது. ஊர் மக்கள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். நேற்று அவளை கேலி செய்த அந்த இளைஞன் ஓடிச் சென்று குடிக்கத் தண்ணீர் கொண்டு வந்தான். சிவகாமி மெதுவாக முன்னே வந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. முத்துலட்சுமி, என் நாக்கு அழுகிப் போயிருக்கணும். உன்னை என்னவெல்லாம் பேசினேன். பாவம்னு பரிதாபப்படுற மாதிரி நடிச்சு உன்னை ஊர் முழுக்க அசிங்கப்படுத்தினேனே. ஆனா நீ உன் உயிரை கொடுத்து எங்களை காப்பாத்திருக்கே. நீ மனுஷியே இல்ல தாய், தெய்வம் என்று கூறி முத்துலட்சுமியின் காலில் விழப்போனாள். முத்துலட்சுமி பதறிப்போய் அவளை தடுத்தாள். அவள் முகத்தில் அதே அமைதி, அதே கனிவு. வேண்டா அத்த, பெரியவங்க நீங்க கால்ல விழலாமா? இது ஏன் ஊர், நீங்க ஏன் உறவு. என் கடமையை செய்தேன், இதில் பெருமைப்பட ஒன்றுமில்லை என்றாள் மென்மையாக. அவள் பேசிய அந்த வார்த்தைகளிலிருந்த முதிர்ச்சி அங்கிருந்த அனைவரையும் தலைவணங்கச் செய்தது. அன்று முதல் தென்னங்குடி கிராமம் மாறியது. முத்துலட்சுமியின் உடல் ஊனம் இப்போது யாருக்கும் குறையாகத் தெரியவில்லை. அது ஒரு தியாகத்தின் வடுவாகத் தெரிந்தது. அவளை நொண்டிக்கால் என்று அழைத்தவர்கள் இப்போது எங்கள் வீட்டு மகாலட்சுமி என்று அழைக்கத் தொடங்கினர். ஆனால் முத்துலட்சுமி மாறவில்லை. அவள் முன்பை விட இன்னும் அமைதியானாள்.
யாராவது அவளை புகழ்ந்தால் மென்மையாக புன்னகைத்துவிட்டு கடந்து விடுவாள். வம்பு பேசும் பெண்கள் அவளைக் கண்டாலே எழுந்து நின்று மரியாதை கொடுக்கத் தொடங்கினர். அவள் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டியிருந்தாள். வார்த்தைகளால் சண்டையிட்டு கத்தி கூச்சலிட்டு தன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நம் செயல்களும் நம் நடத்தையுமே நமக்கான உண்மையான சான்றிதழ்கள். குறையுள்ள உடல் இருக்கலாம், ஆனால் குறையுள்ள மனம் இருக்கக்கூடாது என்பதை அவள் வாழ்ந்து காட்டினாள். அன்று அந்த ஏரிக்கரையில் அவள் வைத்தது வெறும் மண் மூட்டைகள் மட்டுமல்ல, ஊர் மக்களின் அறியாமை, அகங்காரம், வம்புப் பேச்சு ஆகியவற்றைத் தடுக்கும் அணைகளையும் அவள் அன்று கட்டினாள். தென்னங்குடி கிராமத்து ஏரி இன்றும் நிரம்பி வழிகிறது. அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு முத்துலட்சுமியின் மௌனமும் அந்த மௌனம் சொன்ன பதிலுமே நினைவுக்கு வரும். நீதி. உருவத்தைக் கண்டு எள்ளாமை வேண்டும். ஒருவரின் உண்மையான வலிமை அவரது தோற்றத்தில் இல்லை, ஆபத்து காலத்தில் அவர் காட்டும் விவேகத்திலும் பொறுமையிலுமே இருக்கிறது. மௌனமான செயல் ஆரவாரமான சொற்களை விட சக்தி வாய்ந்தது.
இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மண் மணக்கும் தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி கதை பார்த்ததுக்கு.